Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கோமதி ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோமதி ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ரொட்டாவேட்டருங்க. கத்தி வந்து நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், கீ டிரைவ் ரொட்டாவேட்டர் தாங்க. மல்டி ஸ்பீட் ஆப்ஷனோட வர ரொட்டாவேட்டர். மூணாவது செட்டு பிளேடு பார்த்தீங்கன்னா ஓடிட்டு வந்துருக்குங்க. இந்த ரொட்டாவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கோமதி நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. கோமதியுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.